வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போது அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, பராமரிப்பு பணிகள் நடைபெறுவதன் காரணமாக ஒவ்வொரு வட்டமும் சில ரயில்கள் ரத்து செய்யப்படும், சில ரயில்கள் மாற்றுப்பாதையில் இயக்கப்படும், சில ரயில்கள் பகுதியாக ரத்து செய்யப்படும். அந்த வகையில் கேரள மாநிலத்தில் நடைபெறக்கூடிய பராமரிப்பு பணிகள் காரணமாக சில ரயில்கள் மாற்றப்பட்டிருக்கிறது. கேரள மாநிலத்துக்கும் நமக்கு என்ன சம்பந்தம் இருக்குன்னு தானே கேட்குறீங்க. ஆமாம், தமிழகத்திலிருந்து செல்லக்கூடிய ரயில்கள் கேரள மாநிலத்திற்கு செல்கிறது. அந்த ரயில்கள் மாற்றப்பட்டிருக்கிறது. அந்த வகையில் பகுதியாக ரத்து செய்யப்பட்டிருக்கக்கூடிய ரயில்களை பற்றி பார்க்கலாம். அந்த வகையில் நம்ம பார்க்கக்கூடிய முதல் ட்ரெயின் ட்ரெயின் நம்பர் பதினாறு முந்நூற்றி இருபத்தி ஏழு மதுரையிலிருந்து குருவாயூர் வரைக்கும் செல்லக்கூடிய ட்ரெயின். ஒவ்வொரு நாளுமே காலையில் பதினொன்று முப்பத்தி அஞ்சுக்கு கிளம்பி குருவாயூர் நோக்கி செல்லக்கூடிய இந்த ரயிலானது தேதியை நல்லா குறிச்சுக்குங்க, இருபத்தி ரெண்டாம் தேதி நவம்பர் மாதம் மதுரையிலிருந்து வழக்கம் போல் பதினொன்று முப்பத்தி அஞ்சுக்கு கிளம்பும். அப்படி கிளம்பக்கூடிய இந்த ரயிலானது விருதுநகர் செங்கோட்டை வழியாக கொல்லம் வரைக்கும் செல்லும். கொல்லத்திலிருந்து குருவாயூர் வரைக்கும் இந்த ரயிலானது ரத்து செய்யப்படுகிறது. இருபத்தி ரெண்டாம் தேதி மதுரையிலிருந்து குருவாயூருக்கு போகணும்னு யாராவது நினச்சிருந்தீங்கன்னா நிச்சயமாக உங்களுடைய திட்டத்தை மாற்றி அமைச்சுக்கிறது நல்லது. அதுக்கடுத்து நம்ம பார்க்கக்கூடிய ட்ரெயின் ட்ரெயின் நம்பர் பதினாறு முந்நூற்றி அறுபத்தி ஆறு. இந்த ரயிலானது நாகர்கோவிலிருந்து கோட்டயம் வரைக்கும் செல்லக்கூடிய பேசஞ்சர் ட்ரெயின். ஒவ்வொரு நாளுமே காலையில் இந்த ரயிலானது கோட்டயத்திலிருந்து வந்துட்டு மத்தியானம் ஒரு மணிக்கு நாகர்கோவிலிருந்து புறப்பட்டு செல்லும். இந்த ரயிலானது வருகிற இருபத்தி ரெண்டாம் தேதி ஒரு மணிக்கு நாகர்கோவிலிருந்து புறப்படும். அதில் எந்த ஒரு மாற்றமுமே கிடையாது. ஆனால் காயங்குளம் வரைக்கும் தான் இந்த ரயிலானது இயக்கப்படும். காயங்குளம் அப்படிங்கிறது ஒரு ஜங்ஷன். இது ஆலப்புழாவிலிருந்து வரக்கூடிய ரூட்டும் கோட்டயத்திலிருந்து வரக்கூடிய ரூட்டும் சந்திக்கக்கூடிய இடம். இந்த இடம் வரைக்கும் தான் இந்த ரயில் இயக்கப்படும். அதனால் நாகர்கோவிலிருந்து கோட்டயம் வரைக்கும் நம்ம போக முடியாது. அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய ட்ரெயின் ட்ரெயின் நம்பர் பன்னிரெண்டு அறுநூத்தி தொண்ணூற்றி அஞ்சு சென்னை சென்ட்ரலிருந்து திருவனந்தபுரம் சென்ட்ரல் வரைக்கும் இயங்கக்கூடிய ட்ரெயின். தினமுமே மதியானம் மூணு இருபதுக்கு கிளம்பக்கூடிய இந்த ரயிலானது வருகிற நவம்பர் மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி அன்னைக்கு ஒரு நாள் மட்டும் சென்னையிலிருந்து கிளம்பக்கூடிய இந்த ரயிலானது திருவனந்தபுரம் சென்ட்ரலுக்கு வராது, கோட்டயம் வரைக்கும் மட்டும்தான் இயங்கும். அதனால திருவனந்தபுரம் சென்ட்ரலுக்கு நம்ம மாற்று ஏற்பாடை செய்து கொள்ள வேண்டியது அவசியம். அடுத்து ட்ரெயின் நம்பர் இருபத்தி ரெண்டு அறுநூத்தி ஐம்பத்தி நாலு டெல்லியில் இருக்கக்கூடிய ஹிசர் நிசாமுதீனில் இருந்து கிளம்பி திருவனந்தபுரம் வரைக்கும் வரக்கூடிய வாராந்திர எக்ஸ்பிரஸ் ரயில். இந்த ரயிலானது ஒவ்வொரு வாரமும் காலையில் அஞ்சு மணிக்கு கிளம்பும். வர்ற நவம்பர் இருபத்தி நான்காம் தேதி கிளம்பக்கூடிய இந்த ரயிலானது காயங்குளம் வரைக்கும் தான் இயங்கும், திருவனந்தபுரம் சென்ட்ரலுக்கு வராது. அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய ட்ரெயின் ட்ரெயின் நம்பர் இருபத்தி ரெண்டு இரநூத்தி ஏழு சென்னை சென்ட்ரலிருந்து திருவனந்தபுரம் சென்ட்ரல் வரைக்கும் செல்லக்கூடிய முற்றிலும் ஏசி செய்யப்பட்ட டொரண்டோ எக்ஸ்பிரஸ். இந்த ரயிலானது நாலு மணிக்கு ஈவினிங் கிளம்பும். வருகிற இருபத்தி அஞ்சாம் தேதி நவம்பர் மாதம் இந்த ரயிலானது எர்ணாகுளம் ஜங்ஷன் வரைக்கும் தான் இயங்கும். அதுக்கடுத்து திருவனந்தபுரத்துக்கு போகாது. அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய ட்ரெயின் ட்ரெயின் நம்பர் பதினாறு முந்நூற்றி இருபத்தி எட்டு குருவாயூரிலிருந்து மதுரை நோக்கி செல்லக்கூடிய ட்ரெயின். குருவாயூரிலிருந்து தினமுமே காலையில் அஞ்சு ஐம்பதுக்கு கிளம்பக்கூடிய இந்த ரயிலானது வருகிற இருபத்தி மூணாம் தேதி நவம்பர் மாதம் குருவாயூரில் இருந்து கிளம்பாது, கொல்லத்தில் இருந்து அன்றைய தினம் பன்னிரெண்டு பத்து மத்தியானம் கிளம்பும். அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய ட்ரெயின் ட்ரெயின் நம்பர் பன்னிரெண்டு அறுநூற்றி தொண்ணூற்றி ஆறு திருவனந்தபுரம் சென்ட்ரலில் இருந்து சென்னை சென்ட்ரல் வரைக்கும் செல்லக்கூடிய ரயில். இந்த ரயிலானது ஈவினிங் அஞ்சு பதினஞ்சு மணிக்கு கிளம்பும். வர்ற இருபத்தி ரெண்டாம் தேதி நவம்பர் மாதம் இந்த ரயிலானது திருவனந்தபுரம் சென்ட்ரலில் இருந்து கிளம்பாது. யாராவது சென்னைக்கு போகணும், நம்ம திருவனந்தபுரம் சென்ட்ரலில் இந்த ரயிலை பிடிச்சிடலாம் அப்படின்னு தயவு செய்து வந்துடாதீங்க. நீங்கள் கோட்டயத்தில் இருந்து தான் இந்த ட்ரெயினை பிடிக்கணும். கோட்டயத்தில் இந்த ரயிலானது இரவு எட்டு அஞ்சு மணிக்கு கிளம்பும். அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய முக்கியமான ரயில் இருபத்தி ரெண்டு இரநூத்தி எட்டு திருவனந்தபுரம் சென்ட்ரலிருந்து சென்னை சென்ட்ரல் வரைக்கும் இயங்கக்கூடிய டொரோண்டோ எக்ஸ்பிரஸ் ஈவினிங் ஏழு பதினஞ்சு மணிக்கு கிளம்பக்கூடிய இந்த ரயிலானது இருபத்தி ஆறாம் தேதி எர்ணாகுளம் ஜங்ஷனில் இருந்து புறப்படும். எந்த மணிக்கு அப்படின்னா நைட்டு பத்து முப்பத்தி அஞ்சு மணிக்கு கிளம்பும். இது வரைக்குமே ஷார்ட் டெர்மினல்ஸ்ன்னு சொல்லுவாங்க, பகுதியாக ரத்து செய்யப்பட்ட ப ரயில்களை பற்றி பார்த்தோம். இனிமேல் மாற்றுப்பாதையில் இயங்கக்கூடிய ரயில்களை பற்றி பார்க்கலாமா? அந்த வகையில் நம்ம பார்க்கக்கூடிய முதல் ரயில் ட்ரெயின் நம்பர் பன்னிரெண்டு அறுநூற்றி இருபத்தி நாலு திருவனந்தபுரம் சென்ட்ரலிருந்து சென்னை சென்ட்ரல் வரைக்கும் இயங்கக்கூடிய ரயில். இந்த ரயிலானது ஈவினிங் மூணு மணிக்கு புறப்பட்டு செல்லும். இருபத்தி ரெண்டாம் தேதி இந்த ரயில் புறப்படும். அதில் எந்த ஒரு மாற்றமுமே கிடையாது. ஆனால் கோட்டயத்திற்கு பதிலாக இந்த ரயிலானது ஆலப்புழா வழியாக செல்லும். அதனால் ஆலப்புழாவிலிருந்து சென்னைக்கு போகிறவங்க இந்த ரயிலை பயன்படுத்திக் கொள்ள முடியும். அடுத்து ட்ரெயின் நம்பர் பதினாறு முந்நூற்றி பத்தொம்போது திருவனந்தபுரம் நார்த்திலிருந்து எஸ்எம்விடி பெங்களூர் வரைக்கும் செல்லக்கூடிய ட்ரெயின் கோயம்புத்தூர் வழியாக தமிழகத்தின் வழியாக இயங்கக்கூடிய ட்ரெயின். இந்த ரயில் கிளம்பக்கூடிய நேரம் ஆறு அஞ்சு மணி மாலை. இருபத்தி ரெண்டாம் தேதி இந்த ரயில் கோட்டயம் வழியாக செல்லாது, ஆலப்புழா வழியாக செல்லும் அப்படின்னு அறிவிப்பு அப்படிங்கிறது இருக்கிறது. இது மாதிரி இன்னும் பல்வேறு ரயில்களுக்கு மாற்றங்கள் அப்படிங்கிறதை நிச்சயமாக கொண்டு வந்திருக்கிறாங்க. அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய முக்கியமான ரயில் அப்படின்னு பார்த்தோம்னா ட்ரெயின் நம்பர் இருபத்தி ரெண்டு ஐநூற்றி மூணு. இந்த ரயில் தாங்க உண்மையிலேயே வித்தியாசமான ரயில். இந்தியாவிலேயே ஓடக்கூடிய தொலைதூர ரயில் அப்படின்னு பார்த்தோம்னா விவேக் எக்ஸ்பிரஸ். கன்னியாகுமரியில் ஆரம்பித்து கன்னியாகுமரியில் தமிழ்நாட்டுக்குள்ளே இருக்குது. கன்னியாகுமரியில் இருந்து நாகர்கோவில், நாகர்கோவிலிருந்து நேராக திருவனந்தபுரம் போகக்கூடிய இந்த ரயிலானது திருவனந்தபுரத்திலிருந்து கொல்லம், கோட்டயம் வழியாக எர்ணாகுளம் போய் எர்ணாகுளத்தில் இருந்து மீண்டும் ஆலுவா, பாலக்காடு வழியாக கோயம்புத்தூர் தமிழ்நாட்டுக்குள்ளே நுழைஞ்சு தமிழ்நாட்டில் கோயமுத்தூர், திருப்பூர், ஈரோடு, சேலம், ஜோலார்பேட்டை, காட்பாடி, திருப்பதி வழியாக செல்லக்கூடிய இந்த ரயில் இந்தியாவிலேயே ரொம்ப தூரம் ஓடக்கூடிய ரயில். கிட்டத்தட்ட ஒரு நாலு நாள் வரைக்கும் போகும். அசாம் மாநிலம் திப்ருகர் வரைக்கும் போகக்கூடிய இந்த ரயிலானது மாற்றுப்பாதையில் இயங்க இருக்கிறது. எப்போ இருந்து அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா எப்போ இருந்துன்னா சொல்ல முடியாது, ஒரே ஒரு நாள் மட்டும்தான். இருபத்தி ரெண்டாம் தேதி நவம்பர் மாதம் கன்னியாகுமரியில் இருந்து கிளம்பக்கூடிய இந்த ரயில் ஈவினிங் அஞ்சு இருபத்தஞ்சு மணிக்கு கிளம்பக்கூடிய இந்த ரயிலானது காயங்குளம் வந்துட்டு காயங்குளத்தில் இருந்து கோட்டயம் வழியாக செல்வதற்கு பதிலாக இந்த ரயிலானது ஆலப்புழா வழியாக செல்லும். ஸோ ஆலப்புழாவில் இருந்து தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளுக்கும் இருபத்தி ரெண்டாம் தேதி ரயில் கனெக்டிங் அப்படிங்கிறது நிச்சயமாக இருக்கிறது. அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய ட்ரெயின் ட்ரெயின் நம்பர் பதினாறு அறுநூத்தி நாற்பத்தி மூணு அமிர்தா எக்ஸ்பிரஸ். இந்த ரயில் முன்னாடி வந்து திருவனந்தபுரத்தில் இருந்து கிளம்பி பாலக்காடு வழியாக பழனி, உடுமலைப்பேட்டை, பொள்ளாச்சி வந்து மதுரை வரைக்கும் இயங்கு கொண்டிருந்தது. சமீபத்தில் தான் இந்த ரயிலானது ராமேஸ்வரம் வரைக்கும் நீட்டிக்கப்பட்டிருக்கிறது. இந்த அமிர்தா எக்ஸ்பிரஸ் ரயிலுக்குமே மாற்றம் அப்படிங்கிறத கொண்டு வந்திருக்கிறாங்க. வழக்கமாக இந்த ரயிலானது திருவனந்தபுரம் சென்ட்ரலில் இருந்து ஈவினிங் எட்டு முப்பது மணிக்கு கிளம்பும். வர்ற இருபத்தி ரெண்டாம் தேதி நவம்பர் மாதம் அதே எட்டு முப்பது மணிக்கு கிளம்பும். அப்படி கிளம்பக்கூடிய இந்த ரயிலானது அங்கிருந்து கொல்லம், காயங்குளம் வரைக்கும் வந்துட்டு கோட்டயம் வழியாக செல்வதற்கு பதிலாக இந்த ரயிலானது ஆலப்புழா வழியாக சென்று அங்கிருந்து எர்ணாகுளம், பாலக்காடு, பாலக்காட்டில் இருந்து வழக்கம் போல பொள்ளாச்சி, பழனி, உடுமலைப்பேட்டை வழியாக திண்டுக்கல் போய் அங்கிருந்து மதுரை மற்றும் ராமேஸ்வரத்தை இணைக்கக்கூடிய ரயில் அன்னைக்கு ஒரு நாள் மட்டும் இருபத்தி ரெண்டாம் தேதி மட்டும் ஆலப்புழா வழியாக செல்லும். ஆக ஆலப்புழாவில் இருந்து நிச்சயமாக நம்ம ராமேஸ்வரம் வரைக்கும் செல்வதற்கான ஒரு அற்புதமான வாய்ப்பு அப்படிங்கிறது இருக்கிறது. ஆக மொத்தம் இந்த பனிரெண்டு ரயில்களுக்கான மாற்றம் அப்படிங்கிறத கொடுத்துருக்குறாங்க. இதில் எட்டு ரயில்கள் பகுதியாக ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. நான்கு ரயில்கள் மாற்றுப்பாதையில் இயங்கப்பட இருக்கிறது. இன்னும் சில ரயில்கள் வந்து நேர தாமதம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அது எப்படின்னா, இப்போ சென்னை சென்ட்ரலுக்கு போகக்கூடிய பல்வேறு ரயில்கள் இடையில சில இடங்கள்ல நிறுத்தி வைக்கப்படும், அன்செடியூல்டு ஹால்ட்டுன்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் தாம்பரத்தில் இருந்து குருவாயூர் நோக்கி வரக்கூடிய குருவாயூர் எக்ஸ்பிரஸ் ரயிலுக்கும் கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் வரைக்கும் லேட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதனால அதுக்கு தகுந்தாற் போல மாற்று ஏற்பாடுகளை செய்து கொள்ள வேண்டியது நிச்சயமாக அவசியமான ஒன்றா இருக்குது. இந்த வீடியோவில் நான் கொடுத்த தகவல்கள் உங்களுக்கு போதுமானதாகவும் அதே நேரத்தில் பயனுள்ளதாகவும் இருந்திருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை நிச்சயமாக எனக்கு இருக்கிறது. இந்த தகவல்கள் நம்முடைய நண்பர்களையும் சென்று சேரணும். ஏன்னா அன்ரிசர்வ்டில் பயணிக்கக்கூடிய பயணிகளுக்கு தான் இது ரொம்பவும் முக்கியமான தகவலாக இருக்கிறது. ரிசர்வ் பண்ண பயணிகளுக்கு மெசேஜ் அப்படிங்கிறது போயிடும். ஸோ அதனால் அவங்க அதுக்கு தகுந்தா போல் மாற்று ஏற்பாடுகளை செஞ்சுக்கிடுவாங்க. அந்த தேதியில் நம்ம அன்ரிசர்வ்டில் பயணிக்கலாம் அப்படின்னு நினச்சிட்டோம் அப்படின்னா இந்த ட்ரெயின் வரலன்னா என்ன பண்ண முடியும்? வேறு எந்த ட்ரெயினுக்கு நம்ம பிளான் பண்ண முடியும்? அதனால இந்த தகவலை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். இந்த தகவல்கள் நிச்சயமாக அனைத்து நண்பர்களுக்குமே பயனுள்ள தகவல்களாக இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. இது மாதிரி தொடர்ந்து பல ரயில்வே அப்டேட்டுகள் உடனுக்குடன் நம்ம சேனலில் வந்து சேர இருக்கிறது. அதற்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்கறதோடு நிறுத்திக்கிடாமல் நம்ம கொடுக்கக்கூடிய வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நீங்கள் நினைக்கும் பட்சத்தில் உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லாமல் இன்னும் பல்வேறு தகவல்களுக்காக நம்ம சேனலோடு இணைந்திருங்க. அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.